விஜய் மாலையை வாங்க குனிந்த போது விக்கு நகர்ந்ததால் பரபரப்பு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பாடி ஷேமிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன் இன்ஸ்டாவில் இன்றைக்கி. ரஜினியை சொட்டை என கிண்டல் அடிக்கும் தகுதியை இழந்தனர் விஜய் ரசிகர்கள். ரசிகர்கள் மாலையை வாங்க குனிந்த போது விக்கு நகர்ந்ததால் பரபரப்பு. விக்கு தெரிஞ்ச மாதிரி கடவுள் விஜயின் முகத்திரையை கிழித்து ஓட விடுவான் அப்படின்னு ஒரு போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு தளபதி விஜய் மேலே கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த போஸ்ட்டை உருவாக்குனவங்க மேலேயும் இந்த போஸ்ட்டை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தவங்க மேலேயும் பயங்கர கோபம் வந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒருத்தவங்களோட உடம்புல சில குறைகள் இருக்கிறத நம்ம வந்து ஹைலைட் பண்ணி அதை கிண்டல் பண்ணுறதோ அவங்கள தரந்தாழ்த்தி பேசுறதோ தவறு. இதை தான் பாடி ஷேமிங்னு சொல்லுவோம். இதை வந்து ரஜினி காலத்திலேருந்தே பண்ணிக்கிட்டு வராங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் சொட்டை அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தளபதி விஜய்க்கும் இப்போது முடி உதிர்தல் ப்ராப்ளம் இருக்குது, எங்கே பார்த்தாலும் லைட் வெளிச்சத்தில் கேமராவில் டாப் வியூவில் அவரோட சொட்டை தெரியுது, இதை வச்சு கலாய்ச்சி பேசிட்டு வராங்க. இந்த மாதிரி ரசிகர்கள் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தரந்தாழ்த்தி பேசுறதுனால தளபதி விஜய் அவர்களுக்கோ அல்லது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கோ எந்த ஒரு லாஸுமே கிடையாது. ஆனால் ஒருத்தவங்களோட உருவத்தை வச்சு விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்கல்ல, அவங்களோட தரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்கே நிரூபணமாகுது. நாம் ஒருத்தவங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறதுனால மற்றவங்கள தரந்தாழ்த்தி பேசுறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஒருத்தருக்கு சொட்டை விழுந்திருக்கு, அவர் விக்கு வச்சிருக்காரு, காற்றுல அந்த விக்கு நவந்து போகுது, அந்த சொட்டை எல்லாருக்கும் தெரியுது, எல்லாரும் சிரிக்கிறாங்க அவரை பார்த்து. ஆனால் அந்த ஒரு மனுஷனை பற்றி யோசிச்சு பாருங்க, அது விஜயா இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அந்த ஒரு நிமிஷம் அவர் எப்படி ஃபீல் பண்ணுவார், அவரோட மனவேதனை எந்த அளவுக்கு இருக்கும். அந்த முடி கொட்டுறதுக்கு அவர் என்ன பாவம் பண்ணார், அவர் என்ன த தவறு செஞ்சார்? சில பேர் வந்து அதிகமான மது பழக்கத்தினால கிட்னி ஃபெயிலியர் ஆகும். சில பேர் வந்து தேவையில்லாத உணவு எடுத்துப்பாங்க, நிறைய தவறுகள் செய்வாங்க, போதைகளுக்கு அடிமையாவாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் உடல் ரீதியாக ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்னும் போது அவங்க மேலே தவறு இருக்குது. ஆனால் உடல் பருமன் திடீர்னு அதிகரிக்குது, இல்லை சொட்டை விழுது, இதுக்கெல்லாம் அந்த பர்டிகுலர் நபர் என்ன தவறு செஞ்சாங்க? அவங்களுக்கே இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்குறீங்க நீங்கள். தமிழ் சினிமா ஆரம்பித்ததுலேருந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முப்பது வருஷத்துக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் உருவாக்கிட்டு தான் இருக்கார். தியாகராஜ பாகவதரில் ஆரம்பித்து எம்ஜிஆர், ரஜினி, விஜய், நாளைக்கு சிவகார்த்திகேயன், இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார்ஸ் உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. ரசிகர்களும் அவங்கள கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நடிகரோட திரைப்படத்தை விமர்சிக்கலாம், அவர் அந்த படத்தில் நடித்த விதத்தை விமர்சிக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அவரோட உருவ அமைப்பை நம்ம விமர்சிக்கவே கூடாது. இதுக்கு நம்மளுக்கு தகுதியும் கிடையாது, உரிமையும் கிடையாது.
வழுக்க சொட்டன்னு ஒருத்தவங்க தலையில் இருக்கிற முடியை வச்சு அவங்கள விமர்சித்து சந்தோஷப்படுறவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்ல ஆசைப்படுறேன். நம்ம கிட்ட எவ்வளவு முடி இருக்கிறதுன்றது முக்கியம் இல்லை, நம்மளால் எவ்வளவு முடியுன்றது தான் முக்கியம். ஃபைனலாக நான் என்ன சொல்கிறேன்னா, தளபதியோட படத்தை விமர்சனம் பண்ணுங்க, தப்பு இல்லை. அவரோட நடித்த விதத்தை விமர்சனம் பண்ணுங்க, தப்பு இல்லை. அவர் அரசியலுக்கு வராரா, அவரோட கருத்துக்களோடையும் கொள்கைகளோடையும் மோதுங்க, தவறே இல்லை. ஆனால் அவரோட உருவ அமைப்பை வச்சு தயவு செஞ்சு விமர்சனம் பண்ணி கிண்டல் அடிக்காதீங்க. இது உங்களோட தரத்தை ரொம்ப தாழ்த்துற மாதிரியான ஒரு செயல். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.